ஏ பையா, டேய், வவுத்து பையா.
பாரு, நான் தான்.
ஏ சூத்து பையா.
நான் தான் வவுறு உப்பிக்கின்னு இருக்கிறேன்.
ஏய், அத ஒரு துரும்பாட்டங்கிற புள்ள சொல்லுது பாரு.
இவர் வந்தார் கணநாதன். பொறுமையா அடிக்கக்கூடாது, வேகமா அடிக்கணும்.
இன்னும் வேகமா? சரியா போச்சுடா, போடா.
வானமும் பூமியும் வாழ்ந்திடும் குணசீலர்.
கணநாதர், கணநாதர்.
இவர் வந்தார் கணநாதர்.
இவர் எந்த
இனிமேல்லாம் அடிக்க முடியாது.
ஆனா சிவசக்தி குமார்.
போடு.
வாங்கிடியா?
வாடி, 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 வாடி.
முன்னே மூட்டையை போடு, முன்னே மூட்டை போடு.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
உக்காந்தா ஏந்திருக்க முடியாது. இவனுக்கு எதுக்குடா ஆடவு?
ஏய், இவர் இருக்கிற இடத்துல ஒரு கிரைன் வாங்கி வச்சிடணும். ஏன்னா அப்பப்ப வண்டி கூட்டிட்டு வந்து வாடகை கொடுத்து மாளாது.
இப்ப தேவல.
தூக்குடி.
நீங்க தூக்குறீங்களா இல்ல நான் தான் தூக்கட்டா?
தூக்குடி, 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 தூக்குடி.
ஐயோ, முன்னே போடு, முன்னே போடு, முன்னே போடு, மூட்டையா.
இங்க பாரு. அடியில கிடியில மாட்டிக்க போறீங்க. டாரஸ்ல மாட்டின சட்னி மாரி ஆடுங்க, தகட தகடியா.
இல்ல, இல்ல.
ஆடினாரையாம், ஓம் கணநாதர் ஆடினாரையாம்.
ஏ, வேணாம்.
ஓ, சாமி.
யார் தெரிகிறதா?
தெரியுது சாமி.
பரம கடவுளுக்காக வேண்டி.
வேண்டி.
மூத்த குமாரன்.
ஆஹா.
யாரு?
யாருங்க?
விநாயக பெருமான்.
ஆமா, தெரியுது. இன்னைக்கு தானே உங்க ஹாப்பி பாத்ரூம் டே.
ஆப்பியே.
பாத்ரூம் டேவா?
ஹாப்பி பர்த்டே.
பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே.
ஏனென்றால் இந்த தினத்தில் எதற்காக வந்திருக்கு தெரியுமா?
ஓ. எதற்காக சுவாமி?
நான் இப்ப இந்தியாவுக்காக ஒலிம்பிக்கு போய்கிட்டு இருந்தேன்.
ஆ?
ஒலிம்பிக் ஓட்ட பந்தயத்துக்கு.
ஒலிம்பிக்.
எதுக்கு?
எதுக்கு?
ஓட்ட பந்தயம்.
எப்பா, எப்பா, எப்பா.
அடடா, ஆனா கப்பு நீ பரிசு வாங்கிட்டு இருப்ப, தங்க பரிசு.
மொத பரிசு நான் தான்.
அது தங்கம்.
நான் ஓடணும் பாரு.
கூட எத்தனை பேர் ஓடுனாங்கன்னு கேளு.
பரவாயில்ல, கல்யா இருக்க சேர் மறிக்கிறான்.
ஏய், ஒரு நிமிஷத்துல 300 கிலோமீட்டர் வேகத்துல போறாரு.
கேட்டெல்லாம் நீ தான் தோக்கணும். ஆமா, யார் தான் முன்னே ஓடுனாலு
சரி, இந்த
ஒலிம்பிக்கு ஓட்ட பண்ணி நான் போன பார்.
எத்தனை பேர் கலந்துக்கிறீங்க?
எத்தனை பேர்
ஓடுறது நான் ஒரே ஆள் தான்.
சரிதான்.
தங்க பதக்கம்.
தங்க பதங்க சிவாஜி நடிச்ச படங்க.
ஏய், எனக்கு வழங்கியது.
ஓ ஓ ஓ கொடுத்தது கோல்டு.
ஆமா, அதோட திரும்பி பாக்குறேன், விநாயகா விநாயகா கணேசா அப்படின்னு குரல் கேக்குது.
விநாயகா கணேசா யாரு?
நான் வந்திருக்க மாட்டேன். ஏன்?
ஏன்?
எனக்கு காஞ்சாலும் கொடுக்கட்ட பேஞ்சாலும் கொடுக்கட்ட, ஒரு காஞ்சாலும் கொடுக்கட்ட பேஞ்சாலும் கொடுக்கட்ட.
ஐயோ, எதுக்கு தான் ஆள் போட்டு வச்சுக்கிறோம் பக்கத்துல?
ஏனென்றால்
ஆனா வரு சாயம் போது பின்னாடி கிண்ணி மாட்டிக்காதீங்க.
என்ன காஞ்சாலும் கொழுக்கிட்டா பேஞ்சாலும் கொழுக்கிட்டா.
இப்ப உட்காருங்க, கூப்பிடும் போது வாங்க. சாமி கொடுக்கிட்ட எப்படி சாமி?
மானம் காஞ்சாலும் கொடுக்கட்ட, மானம் பேஞ்சாலும் கொடுக்கட்ட. காஞ்சா கொடுக்கட்டனா மானம் காஞ்சதுன்னா சோள போடுறோம் பூரா.
காஞ்சிதுனா
கணேசா, இந்த மானம் நல்ல மாதிரியா காஞ்சதுன்னா நான் சோளம் எடுத்து கள்ளி வித்து உனக்கு கொழுக்கட்டை படைக்கிறேன் படைக்கிறான்.
கணேசா வெய்ய காஞ்சா வித்து அடங்க.
நெல்லி நாடுறோம் பூரா, பயிர் விவசாயி பூரா, மானம் நல்லா பேஞ்சா உனக்கு கொழுக்கட்டை படைக்கிறேன் படைக்கிறான்.
ஆமா பேஞ்சா அடங்க.
நான் அடுத்த மரத்தை விட்டு அந்த மரத்தை கிடையாது.
ஆமா, இந்த அரச மரத்தை விட்டு
எங்க நினைக்கிறேன்னு அங்க உக்காந்துருவேன்.
எப்படி நீ ஏந்து நடந்தா தானே?
யாரு யாரு நானா?
ஆ ஓ
என்னடா ஏய், இன்னைக்கு வந்து நம்ம தியாகர வீட்டு கல்யாணம் பண்றதுக்கு போறோம்.
அங்க போய் உட்காந்துடலாம்.
எத்தனை நாள் ஆவா?
இன்னைக்கு போயிட ஒரு 7-9 நாள்ல.
எதுக்குன்னு கேளு.
எதுக்கு
பரிமாறத்துக்கு என்ன ஆள் கொடுக்குறாங்க.
அப்பா என்னமா ஓடி ஓடி.
என்ன வேகமா பரிமாறுவ.
சாப்பாடு பரிமாற இவர் போறாராம்.
பூரா பேரும் சாப்பிட்டு தானே ஏந்திரிப்பாங்க.
குண்டான எடுத்து எத்தனை பந்தி மாறுவாரு
போய் சாப்பாடு போட்டா சாப்பிட்டு தானே ஏந்திரிப்பாங்க எல்லாம்.
ஏய், ஒரு மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, நான் பரிமாறணும்.
இருக்கட்டும், இருக்கலாம், உண்மைதான்.
பாத்துக்கடா.
அதனால வாட்டி புறப்பட்டு வந்திருக்கிறேனே விநாயக பெருமான அந்த விஷயம்.
வந்திருக்கின்ற. ஆஹா.
எங்க போகணும்?
ஓ.